Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால போற வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசத்துல இந்த வாரத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால எட்டரை மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி நாலு ராசிகளை தாண்டி போறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் கன்னியா ராசி. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து பதினஞ்சாம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். சரி, இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலாம். அதற்கு பிறகு விருச்சிக, தனுசு, மகரம், கும்பம் நான்கு ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரம். இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பாப். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். ராசிக்கு ஒன்பதாம் எட்டில் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பிறக்கும் பொழுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி அன்னைக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல வர்றார். சூரியன் பத்தில் இருந்தால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. குருவோடு சேர்ந்திருக்கார், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதாவது குருவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சூரியன்றதுனால பதவிகளில் பெரிய உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ உண்டு. அதாவது உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து வேலை செய்கிற இடத்துல பெரிய மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு உயர் பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பத்தாம் இடத்துல சூரியனும் குருவும் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், அதை தவிர அரசாங்க உத்தியோகம் பண்ணுறவாளுகெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு தொல்லைகளை உடல் நலத்தில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் மறைந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு உடல்நல பிரச்சனை இருக்கும். தந்தை மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் வந்து பேச்சில் வந்து பிரச்சனைகள் கொடுத்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. இந்த வாரத்தில் அதிகமாக வெகு வெகு வேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி. பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதிமூணாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக செலவுகள் அற்ற நிலை இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது. அதனால் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவா பன்னெண்டா அதாவது பதிமூணாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணிக்குள்ளேயே அவளுக்கு நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது பதிமூணாம் தேதி கார்த்தாலிருந்து பதினஞ்சாம் தேதி மாலை ஒரு ஆறு ஆறரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடம் வலுத்து போகிறது, பன்னெண்டாம் இடம் வலுத்து போகிறதும் வந்து சுபத்துவம் அடையிறது, தனித்த சந்திரனாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த சூரியனை விட்டும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு மூணு நாலு நாள், அதாவது சஷ்டி திதிக்கு மேலே வந்துடுறார். அதனால் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய வளர்பிறையில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதும் பெரிய ஏற்றம். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அதாவது பதினெட்டாம் தேதி, அதாவது பதினஞ்சாம் தேதி சாயந்தரத்துலேருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலாம் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னா திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது உங்களுக்கு சூரியனுக்கு ரா சூரியனை பொறுத்தவரையிலும் பத்தாம் இடம் திக்பலம்னு சொல்லக்கூடியது. அதனால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசியில் சந்திரன் இருக்குது. சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால உடல்நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். புதிதான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். மைண்டு கன்ஃபியூஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். செவ்வாயினால் பார்க்கப்படுறார். அதனால் சந்திர மங்கள யோகம் அமையாது. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏற்கனவே கேது பகவான் இருக்கார். அதனால் பேச்சில் வந்து கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் குருவினால் பார்க்கப்பட்ட சந்திர பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு பிரச்சனைகளில் சிறு சிறு பிரச்சனைகள்லேருந்து விலகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த கற்பக விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா விநாயகரை போய் வழிபட்டு வாங்கும், உங்களுக்கு வந்து மாற்றங்கள். ஏன்னா சனி பகவான் சப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கும். அதனுடைய மாற்றங்கள் விநாயகரை போய் வழிபடுவதன் மூலியமாக நிச்சயமாக வரும். விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை, ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது.